என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய ஃப்ரெண்டை தான் நான் இப்போ உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா usha தான். usha கம்பெனிலேருந்து நான் வாங்கியிருந்த janome மிஷினில் உள்ள ஃபேஷன் ஸ்டிச் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த மாடல் தான் எனக்கு பிடிச்சி நான் வாங்கியிருந்தேன். இந்த மிஷின் வாங்கி ஒரு 10 இயர்க்கு மேலே ஆகுது. இன்னுமே வந்து எனக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேங்க. ஆனால் வீட்டுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மிஷினில் நான் வெளியே யாருக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுத்ததில்லை. நார்மல் மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் வந்து நம்ம வந்து ஓவர் லோடிங் கொடுத்து எதுவுமே வந்து ஹெவியாக வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்டிச் பண்ணுறது அந்த மிஷின் மாதிரிலாம் தைக்க முடியாது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய பொதுவான கருத்து இதுதாங்க. வீட்டுக்கு வந்து நான் இது வந்து நல்லா மாடல் மாடலாக விதவிதமாக பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் தைக்கிறதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிடுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து இதில் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பேட் ஆகிருக்கு. ஏன்னா வாங்கி 10 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது பார்த்தீங்களா, அதனால் கலர் மட்டும் கொஞ்சம் பேட் ஆகிருக்கு. இதில் நீங்கள் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய இந்த பகுதி மட்டும் ஏன் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு பாக்ஸ். இப்போ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் அதில் நம்ம நூல்கண்டு எல்லாமே வந்து அது உள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் ஆனால் இன்னை வரைக்கும் வந்து கலர் சேஞ்ச் ஆகலை. அது மட்டும் ஒயிட்டாக தெரியும் உங்களுக்கு பார்த்தா. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 5 ஒரு ரொம்ப நம்ம நூல்கண்டுலாம் போட முடியாது. இதே மாதிரி வந்து கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம். பாபின் கேஸ், அதே மாதிரி வந்து மிஷினுக்குள்ளே அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபுட்டுமே வந்து ஒரு 5-6 foot கொடுத்துருந்தாங்க. எந்த இதெல்லாம் நமக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட்டை பற்றின டீட்டெயிலாம் அடுத்த இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓவர்லாக்கு, அப்புறம் வந்து நம்ம பட்டன் வைக்கிறதுக்கு, ஜிப் வைக்கிறதுக்கு இதே மாதிரி வந்து ஒரு 5-6 கொடுத்துருந்தாங்க. இதை வந்து தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து இதில் எப்படி வந்து பெடல் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், எப்படி அதை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். நார்மலாக நீங்கள் அந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மெத்தட் தான். அதில் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி நீங்கள் பெடல் மிதிப்பீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணணும். இப்போ இந்த வயரை வந்து நான் ஜங்ஷன் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு தான். ஏன்னா எனக்கு வந்து வயர் வந்து சுவிட்ச் போர்டு வரைக்கும் எட்டாது அப்படின்றதுனால ஜங்ஷன் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம மிஷினில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். மிஷினில் வந்து இந்த சைடில் வந்து 3 ஹோல்ஸ் இருக்கும், அதில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நான் இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணதும் அழகாக லைட் ஆன் ஆகிட்டு நைட் டைமில் நீங்கள் இதே மாதிரி தைச்சிக்கலாம். அடுத்து இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தையலுடைய அகலம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணி தைச்சிக்கலாம். அகலம் சிறுசாக வேணும் அப்படின்னா வந்து சிறுசாக வச்சுக்கலாம், பெருசாக வேணும்னா பெருசாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து நார்மல் தையல் போடுறதுக்காக சென்டரில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ABCDEன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ABCDன்னு இருக்குது. எந்த தையல் உங்களுக்கு தேவையோ அதில் உள்ள மாடல் அதுக்கு நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த தையல் வந்து உங்களுக்கு அழகாக வந்து கிளாத்தில் வரும்.
இதில் உங்களுக்கு ரெண்டு கலரில் வந்து தையலுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்று க்ரீனும் ஒன்று எல்லோ கலர்லேயும் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு நீளத்துக்காண்டி இது கொடுத்துருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நீளம் வந்து தையலுக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் எல்லோ வித் க்ரீனில் இருக்கும். நீங்கள் மேலே உள்ள தையல் பார்த்தீங்க இல்லையா, எல்லோ வித் க்ரீன் கலர், அதை வந்து இதில் வந்து எல்லோ தையல் வேணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலரில் உள்ள தையல் வேணும் அப்படின்னா வந்து எஸ்எஸ்ன்னு கீழே கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணி தைச்சிக்கோங்க. இது எதுக்காகனா ரிவர்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. நார்மல் மிஷினில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரிவர்ஸுக்கு. அடுத்து நீடில்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ எடுக்கணும் அப்படின்னா வந்து நீடில் எடுக்கிறதுக்கு இதே மாதிரி வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அந்த மிஷினில் எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் எடுக்கணும். அடுத்து இப்போ நீங்கள் லைட் பார்த்தீங்க இல்லையா, அந்த லைட் வந்து இது உள்ளே தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லைட் எதுவும் ரிப்பேர் ஆகிட்டு அப்படின்னா வந்து இந்த லைட்டை வந்து நீங்கள் மாற்றிட்டு வேறு லைட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி இந்த பாக்ஸை வந்து அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். இது எதுக்காக அப்படின்னா இதில் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய துணி வந்து நீங்கள் எந்த மாதிரி துணி யூஸ் பண்ணுதீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதில் நம்பர்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இதில் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மண்டை மேலே உள்ள கொண்டையை நம்ம மேலே ஏற்றிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் கனமான துணி தைக்கிங்க அப்படின்னா வந்து இந்த மண்டை மேலே உள்ள கொண்டையை நீங்கள் மேலே ஏற்றிட்டிங்கன்னா அது மேலே போயிடும். அடுத்து இதில் நூல் சுற்றுறதுக்கு எப்படின்றத வந்து நான் அடுத்த வீடியோவில் காமிக்கேன். நூல் சுற்றுறது இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா இதில் நூல் சுற்றிட்டு திருப்பியும் வந்து இதை நம்ம எடுத்து விட்டுறலாம். நூல் சுற்றும் போது இந்த சைடில் வந்து ஒரு ரவுண்டாக ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம நூல் சுற்றணும். இப்போ இதில் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நம்ம இப்படி மிஷினை பிடிச்சிக்கிட்டு இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து இழுத்தோம் அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து தனியாக இப்படி கையில் வந்துடும். திருப்பியும் நம்ம அதை அந்த பாக்ஸை வந்து இப்படி சைடில் அதில் ஒரு கேப் மாதிரி இருக்கும், அதில் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அழகாக அதில் ஃபிக்ஸ் ஆகிக்கிடும். இப்போ இந்த மிஷினில் உள்ள எல்லாமே பார்த்தாச்சு. மிஷினில் நூல் சுற்றுறது எப்படி, நம்ம பாபின் கேஸ்லாம் மாட்டி நம்ம மிஷினில் எப்படி தையல் போடலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.